ओम शांति। नौ जनवरी दो हज़ार छब्बीस के ईश्वरीय महावाक्य पहले एक नज़र मुरली के वरदान और स्लोगन पर आज का वरदान। सेवा में स्नेह और सत्यता की अथॉरिटी के बैलेंस द्वारा सफलता मूर्त भव। பாபா என்ன வரம் கொடுக்குறாங்க? நீங்க தான் வெற்றி மூர்த்தி ஆத்மா ஆகுங்க, சஃலதா மூர்த்த ஆத்மா. இப்போ உங்க மனசு எப்படி இருக்கணும்? சேவா மே ஸ்னேக और சத்தியதா. நம்ம சேவா செய்யறப்போ அன்பா செய்யணும், சத்தியம் பாபா சொன்ன உண்மையின் ஆதாரத்துல சேவா பண்ணணும். சத்தியதா கி அத்தாரிட்டி. என் கூட சத்தியமான பாபா இருக்காரு, நான் ஆத்மா சத்தியமான ஆத்மா, நான் புண்ணிய காரியம் செய்கிறேன் அப்படின்னு அந்த அத்தாரிட்டியோட நம்ம செய்யணும். அது மனசுக்கு மொதல் கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அன்பு மற்றும் சத்தியத்தோட அத்தாரிட்டி ரெண்டும் பேலன்ஸாக நம்ம காரியம் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி அடைவோம். அபி ஆப்கி பாரி. ஸ்லோகன், மேரே கோ तेरे में परिवर्तन करना अर्थात भाग्य का अधिकार लेना। और एक बार, मेरे को तेरे में परिवर्तन करना अर्थात भाग्य का अधिकार लेना। என்னுடையதை உன்னுடையதாக மாற்ற வேண்டும், மாற்றணும். மேரே கோ தேரே மே பரிவர்த்தன் கர்னா அப்படின்னா அர்த்தம் என்ன? அர்த்தாத் பாக்கியத்தை அதிகாரத்தை எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம். பாக்கியத்தின் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வது. அபி ஆப்கி பாரி.
शांति, शुक्रिया।